ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, தனுசு ராசி நேயர்களுக்கு ராசியின் அடிப்படையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் இந்த புத்தாண்டினுடைய முதல் ஆங்கில மாதமான ஜனவரி மாதம் கிடைக்க போகுது, அதை பற்றியும் கூடவே அது மட்டும் இல்லாமல் நட்சத்திர ரீதியாக என்ன மாதிரியான மாற்றங்களை சந்திக்க போறீங்க, அதாவது தனுசு ராசியை உடையவர்களில் மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்றாம் பாத நட்சத்திரங்களை உடையவர்களுக்கு எப்படி இருக்க போகுது இந்த ஜனவரி அப்படின்றத பற்றி தான் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுக்கும் காரணமாக இருக்கக்கூடியதுன்னா கிரகநிலைகள் தாங்க. இந்த கிரகநிலைகள் எப்படி இருக்குது, எங்கே இயங்குது அப்படின்றத வச்சு தான் நமக்கான பலன்களானது தீர்மானிக்கப்படுது. ஸோ அப்போ முக்கியமாக பார்க்கப்படக்கூடிய இந்த கிரகநிலைகள் எப்படி இருக்குது, இந்த மாதம் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியில் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் எல்லாருமே இருக்காங்க. ஸோ இது எல்லாருமே உங்களுக்கு மிகப்பெரிய தைரியத்தை கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்காங்க. அதே மாதிரி தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும், ரண ருணு ரோகஸ்தானத்தில் சந்திரனும், கலஸ்திரஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்றும், பாக்கியஸ்தானத்தில் கேது பகவானும் அமர்ந்திருக்காரு. ஸோ இந்த கிரக அமைப்புகளுக்கு படி தான் இந்த ஜனவரி மாதத்துக்கான பலன்களானது உங்களுக்கு தெரிய வரும். ஸோ இந்த கிரக நிலைகள் அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றுக்குமே தனித்துவமான தன்மைகள் இருக்குங்க. ஸோ ஒன்று ஒன்றும் அதனுடைய தன்மைகளுக்கு ஏற்ப தான் வந்து செயல்படுவாங்க. அப்படி பார்க்கும் பொழுது வருட கிரகங்கள் அப்படின்னா ராகு, கேது, குரு பகவான், சனி பகவான் தான் வருட கிரகங்கள். இதை தாண்டி உங்களுக்கு இருக்கக்கூடியது எல்லாமே மாத கிரகங்கள் தான். ஸோ ஒவ்வொரு கிரகமுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில தான் ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு வந்து பயிற்சி ஆவாங்க. இதை தான் கிரக பயிற்சி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த கிரக பயிற்சிகளை பொறுத்து தான் பலன்களானது கிடைக்கும். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது எப்படி இருக்குது இந்த ஜனவரி, எப்படி இருக்க போகுது, ஃபுல்லாகவே உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் கிடைக்க போகுது, இதில் கவனமாக இருக்கணும். மேலும் நீங்கள் எளிமையாக செய்து வழிபாடு செய்யக்கூடிய பரிகாரம் என்ன அப்படின்றத பற்றி நிறைய விஷயங்களோட இந்த பதிவானது இருக்க போகுது. அதே போல் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பொது பலன்கள் தாங்க. ஒரு அறுபது எழுபது சதவீதம் எல்லாத்துக்குமே வந்து ஒத்து போகும். மீதம் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஒன்று ஒன்றுமே வந்து வித்தியாசப்பட்டு தாங்க இருக்கும். ஸோ இருந்தாலுமே கூட அதையும் நீங்கள் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. அவங்க கேட்டிருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் கொடுத்து உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதில் தான் உங்களுக்கு எல்லா விஷயங்களுமே தெரிய வரும். ஏன்னா நம்ம ராசியின் அடிப்படையிலையும் நட்சத்திர ரீதியாகவும் பார்த்துட்டு எல்லாத்தையும் சொல்லிட முடியாது. இன்னும் லக்கணம் இருக்குது, தசாபுத்திகள் இருக்குது. ஸோ ஜோதிட ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்களை பார்த்து விஷயங்கள் வந்து சொல்லுவாங்க. ஸோ அப்படி எல்லாத்தையும் முழுமையாக பார்க்கணும் அப்படின்னா எல்லாருக்குமே ஜனனகால ஜாதகம் அவசியமானது. ஜனனகால ஜாதகம் இல்லாதவங்க கூட நீங்கள் தைரியமாக இருக்கலாம். இவங்க கேட்டிருக்கக்கூடிய டீட்டெயில்ஸை மட்டும் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னாவே போதும், கரெக்டாக வந்து சொல்லிடுவாங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
தனுசு ராசி நேயர்கள் பொறுத்த வரைக்கும் எப்போதுமே நேர்மையாக செயல்படணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. இந்த ஒரு காலகட்டங்களில் நேர்மையாக இருந்தே எல்லா விஷயங்களையும் நீங்கள் சாதித்துப்பீங்க. ஆனால் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சோம்பேறித்தனத்தை மட்டும் தயவு செஞ்சு ஒதுக்கி வச்சுடுங்க. ஏன்னா உங்களுடைய முன்னேற்றத்திற்கு முதல் எதிரியாக இருக்கக்கூடியது இந்த சோம்பேறித்தனம் தான். இதை வந்து நீங்கள் எப்போ எடுத்து ஓரமாக வைக்கிறீங்களோ அப்போ தான் உங்களுக்கான வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் கிடைக்கும். ஸோ அதுக்கான விஷயங்களை நீங்கள் செய்ய ஆரம்பிப்பீங்க. அப்படி நீங்கள் ஒருவேளை இதை ஒதுக்கிட்டீங்க அப்படின்னாவே உங்கள் மனசுக்கு உறுதி கிடைச்சிடும். ஸோ எல்லாத்தையும் செய்ய முடியும் அப்படின்ற நம்பிக்கை வந்துடும். நீங்களும் வந்து தாராளமாக வந்து செயல்படுவீங்க. அதே நேரம் சொத்துக்களை அடையிறதுல உங்களுக்கு நிறைய தடைகள் இருந்திருக்கும் இல்லையா? அந்த தடைகள் எல்லாமே கூட இப்போ வந்து நீங்க ஆரம்பிக்கும். உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவங்களுடைய தொடர்புகள் வந்து கிடைக்குங்க. ஸோ உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய தொடர்புகள் வந்து கிடைக்கும் பொழுது அது உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உடல்நிலையில் பிரச்சனைகளானது இருந்துட்டு இருந்திருக்கும். இப்போது அந்த உடல்நிலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி ஒரு உயர்ந்த ஆரோக்கியமான நிலையை நீங்கள் அடைவீங்க. தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியினுடைய தாக்கம் வந்து முடிய போகுது. ஸோ இதனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அட்டகாசமான பலன்கள் தான் கிடைக்க போகுதுன்னு சொல்லணும். ஆனால் அப்பப்போ வாகனங்கள் மூலமாக உங்களுக்கு செலவுகள் இருக்கும். வாகனம் வச்சிருக்கக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னா கவனமாக தாங்க இருக்கும். சுக்கிரனுடைய சஞ்சாரம் இந்த டைம் நல்லா இருக்குது அப்படின்றதுனால பணத்துக்கு பிரச்சனை இருக்காது. ஸோ உங்களுக்கு தேவையான பணவரவு கட்டாயமாக வந்து கிடைக்கும். அதே போல் வீட்டுக்கு தேவையான வசதிகளை எல்லாம் செய்வீங்க. அந்த வசதிகளை செய்யறதுக்கு நல்ல ஆர்வத்தை வந்து காட்டுவீங்க. வீடு மனை வாங்குறதுக்கான தடைகள் எது இருந்துச்சு அப்படின்னா கூட அது எல்லாமே வந்து விலக ஆரம்பிச்சிடும். அதே போல் தொழில் வியாபாரம் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாதுங்க. ஏன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு போய் சொல்கிறத விட எப்படி இருக்குன்றதை சொல்லிட்டோம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து செயல்பட முடியும். இப்போ உங்களுக்கு எப்படி இருக்குன்னா கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். இருந்தாலும் தைரியத்தை விடாதீங்க. தொடர்ந்து முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான பலன்களும் கிடைக்கும். அதே மாதிரி இந்த டைமில் உங்களுக்கு எதிர்பார்த்த கடன் உதவிகளும் வந்து கிடைக்கும். நீங்கள் யார்ட்டையாவது கடனாக கூட காசு கேட்டிருக்கலாம். அது வரைக்கும் கிடைக்காதது இந்த மாதத்தில் வந்து கிடைச்சிடும். புதிய வாடிக்கையாளர்களுடைய தொடர்புகள் கிடைக்கும். பழைய சிக்கல்கள் எதுவும் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் வந்து தீர்த்துடுவீங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா கட்டாயமாக மேலதிகாரிகள் மேலே மட்டும் கோவப்படாமங்க. அவங்கள வந்து பகச்சிக்காதீங்க, அனுசரித்து போங்க. அதுதான் வந்து உங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா எல்லாரையும் வந்து எதிர்த்து போராட முடியாது. ஒரு சில நேரங்களில் நம்ம அனுசரித்தலில் இருந்துச்சு அப்படின்னா கண்டும் காணாமல் போயிட்டோம் அப்படின்னா நம்ம அதில் இருந்து தப்பிச்சிடலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு சில நேரங்களில் வந்து செயல்படுங்க. இடத்துக்கு ஏற்ற மாதிரி நடந்துட்டு போயிடுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தணும் அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய வேலையிலையும் ரொம்ப திறமையாக இருக்கணும். திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்துனீங்க அப்படின்னா நல்ல பாராட்டு கிடைக்கும். குடும்பத்தில் எதிர்பாராத விருந்தினர்கள்லாம் வருவாங்க. ஸோ அதனால் உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். விரும்பத்தகாத வாக்குவாதங்கள் கூட உங்களுக்கு ஒரு சில நேரங்களில் ஏற்படும். தேவையில்லாமல் பேசி தேவையில்லாமல் மன சங்கடத்தை வந்து உருவாக்கிக்கிற மாதிரிலாம் இருக்கும்.
அதே போல் கணவன் மனைவியும் பார்த்தீங்கன்னா அனுசரித்து தான் போகணும். இல்லைன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். குழந்தைங்களை பற்றின கவலைகள் அப்பப்போ வந்துட்டு போகும். ஸோ இருந்தாலுமே கூட ஒரு சில நேரங்களில் மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிட்டீங்க அப்படின்னா இதனால் உங்களுக்கு பெருசாக பிரச்சனைகள் ஏற்படாது. அதே பெண்களை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியுடைய பெண்களே திட்டமிட்டு எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் செய்யுங்க. நீங்கள் அப்படி செஞ்சீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் வெற்றி கிடைக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா தடை இல்லாமல் எந்த வெற்றியும் கிடைக்கவே கிடைக்காது. ஃபஸ்ட்டில் வந்து ஒரு ஃபெயிலியர் ஆகுது அப்படின்னா அதையே நீங்கள் தடையாக நினச்சிக்கிறீங்க. நீங்கள் முன்னேற்றம் அடையிறதுக்கான ஒரு முதல் படியாக நினச்சிக்கோங்க. So practice make a perfect man அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் தான் உங்களை ஒரு நல்ல முழு மனிதனாக மாற்றி கொடுக்கும், உங்களுக்கான வெற்றிகளை கொடுக்கும். ஸோ அதனால் எப்போதுமே எந்த ஒரு தடையும் நினச்சி கவலைப்படாதீங்க. அதை தூக்கி தூர போட்டுட்டீங்க அப்படின்னா போதும், உங்களுக்கு சிறப்பான மாற்றங்கள் கிடைக்கும். அதே மாதிரி தான் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களும் கூட வந்து வேலை செய்யக்கூடியவங்களுடைய வாக்குவாதங்கள் ஏற்படும். கவனமாக இருங்க, முடிஞ்ச அளவுக்கு அனுசரித்து போங்க, அதுதான் நல்லது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே கவனத்தோடு நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனையே இருக்காதுங்க. வீணா அலைச்சல் அப்பப்போ ஏற்படும். ஆனாலுமே சுக்கிரனுடைய சஞ்சாரம் உங்களுக்கு இந்த டைமில் இருக்குது. அதனால் மனசில் இருந்து வந்த குழப்பங்கள் எல்லாமே வந்து காணாமல் போயிடும். மனசுக்கு நிம்மதி கிடைக்கும். கடன் பிரச்சனையால் நீங்கள் அவதிப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கடன் பிரச்சனையும் ஓரளவுக்கு முடிவுக்கு வரும். அதாவது வேறு இடத்துல மொத்தமாக வாங்கியது இந்த சில்லறை கடனெல்லாம் அடைச்சிடுவீங்க. அரசியல் இருக்கக்கூடியவங்களுக்கு அவசரப்படாமல் இருக்கணும். நிதானமாக இருந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் வெற்றி இருக்குது. அதனால் பொறுமையாக இருங்க. இந்த காலகட்டத்தில் எதிர்ப்புகள் எல்லாமே விலக ஆரம்பிச்சிடும். எல்லா வகையிலையுமே தனுசு ராசிக்காரங்களுக்கு நல்லது தான் நடக்க போகுது. ஸோ நண்பர்களால் உதவிகள் கிடைக்கும். அவங்க மூலியமாக நீங்கள் நிறைய விஷயங்களை செய்வீங்க. அவங்களுக்காகவும் செய்வீங்க, அவங்க மூலியமாகவும் நீங்கள் செய்வீங்க. புதிய நபர்களுடைய நட்பும் கிடைக்குங்க. அதனால் உங்களுக்கு மகிழ்ச்சியும் கிடைக்கும். ஸோ சூரியனுடைய சஞ்சாரம் இந்த டைமில் நல்லா இருக்குது அப்படின்றதுனால ஏற்கனவே ஏதோ ஒரு செயலை செஞ்சு வச்சுருப்பீங்க இல்லையா, அது தப்பாக கூட இருக்கலாம். அதை நினச்சி நீங்கள் இப்போ வருத்தப்படுவீங்க. நம்ம தெரியாமல் தப்பு பண்ணதாலும் இருந்தாலும் அதை நினைத்து வருத்தப்படக்கூடிய ஒரு டைமிங்காக இருக்குது. இது மாதிரி நிறைய விஷயங்கள் தனுசு ராசினியர்களுக்கு இந்த ஜனவரியில் வந்து நடக்க போகுதுங்க. இது வரைக்கும் நம்ம ராசி நீ ரீதியாக எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தோம். இப்போ நட்சத்திர ரீதியாக பார்த்துடலாம். மூல நட்சத்திரத்தை உடைய தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் மனசுல வந்து தைரியம் கிடைக்கும். வேலைப்பளு அப்படிங்கிறது அதிகமாக தான் இருக்கும். இருந்தாலுமே கூட நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு வரும். ஆடம்பர செலவை வந்து குறைக்கிறதுக்கு பாருங்கள். அப்பப்போ ஒரு என்னன்னே தெரியாத அளவுக்கு ஒரு சோர்வு, ஒரு மனசில் ஏதோ ஒரு கவலை உங்களுக்கு வந்து ஆட்டி படைக்கலாம். அதெல்லாம் வந்து தகுந்த நபர்கள்ட்ட நீங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கட்டாயமாக அதெல்லாம் சரி செய்வாங்க. அது வந்து உங்களுக்கு சரி செய்யவும் முடியக்கூடிய பிரச்சனையாக தான் இருக்கும். ஸோ எந்த பிரச்சனையானாலும் சரிங்க, பொறுமையோடு இருங்க, முன்னெச்சரிக்கையோடு இருங்க, நல்லதே நடக்கும். அடுத்ததாக பூராடம் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் உடைய தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் எப்போதும் யாரையும் நம்பி எந்த காரியத்தையும் செய்யாதீங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா குடும்பத்தில் உங்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னா, பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா நீங்கள் தான் வந்து அதுக்காக போராடணும். அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு விஷயத்தையும் கொடுக்காதீங்க. அது இன்னும் பெருசாக தப்பாக தான் போய் முடியும். மனக்கவலைகள் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் நீங்கிடும். யாருக்கிட்டையுமே அதிகாரத்தை காட்டாதீங்க. ஸோ உங்களுடைய தன்மைகளை வந்து நீங்கள் வெளிப்படுத்தும் பொழுது நல்லது நடக்கும். நிறைய பயணங்கள் இந்த மாதம் இருக்குது. அதே போல் உத்திராடம் ஒன்றாம் பாதத்தை உடைய தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் முழுக்க வழக்கு சம்பந்தமான விஷயங்கள்லாம் நிறைய நன்மைகள் நடக்கும். அதாவது உங்களுடைய செயல்கள் ஒன்று ஒன்றுமே மற்றவங்க பார்த்து வியப்படைகிற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி தான் செய்வீங்க. மனசில் அப்பப்போ கவலைகள் அப்படின்றது இருந்துட்டு தாங்க இருக்கும். அதெல்லாம் வந்து இப்போ நினச்சிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அடுத்த கட்டத்தை நோக்கி போகவே முடியாது. ஸோ இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கவலைகளாக இருக்கட்டும், சோர்வாக இருக்கட்டும், மன உளைச்சலாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து தூக்கி ஓரமாக வச்சுட்டு அடுத்த வேலையை பார்த்துட்டு நகர்ந்துகிட்டே இருங்க. ஸோ நிறைய உதவிகள் கிடைக்கும். கிடைக்கக்கூடிய உதவிகளை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கோங்க. இப்படி நிறைய விஷயங்கள் தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரியில் வந்து கிடைக்க போகுதுங்க. மேலும் உங்களுக்கு நல்லது நடக்க இந்த காலகட்டங்களில் சித்தர்களை வந்து வணங்கிட்டு வாங்க. அப்படி வணங்கிட்டு வரும் பொழுது உங்களுக்கு போட்டிகள் இருந்தாலும் குறைஞ்சிடும், மனசுக்கு தெளிவு கிடைக்கும். இந்த சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய ஐந்து மற்றும் ஆறாம் தேதி தாங்க இருக்குது. ஸோ இந்த நாட்களில் ரொம்ப கவனமாகவே இருக்கணும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் அப்படின்னா இருபத்தாறு மற்றும் இருபத்தி ஏழு. ஸோ வரக்கூடிய இருபத்தாறு இருபத்தி ஏழும் நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். மறக்காமல் உங்களுக்கான நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்திக்கோங்க. இந்த பதிவில் நிறைய தகவல்களை பார்த்தீங்க இல்லையா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.